மீண்டும் ஒரு அதிசய சகாப்தம் நடத்துறதுக்காக நாங்களும் ஒரு புதிய பீடத்தை நோக்கி வந்திருக்கோங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் பெரும்பேர் கண்டிகைங்கிற அச்சிறுப்பாக்கம் அருகாமையில் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கிறோங்க. ஊருக்கு ஏற்ற மாதிரி தாங்க பெரும்பேர் கண்டிகைங்கிற கிராமம் இங்க அழகா அமைச்சிருக்காங்க. குடிலெல்லாம் இல்லைங்க, பெரிய நவரச ஊற்றையே உருவாக்கியிருக்காராங்க தன் குருநாதர். சுமார் 5000 வருடம் பழமையான ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை எல்லாரும் பாருங்க. இது அகத்தியர் அருவியா ஊர் விட்டு எடுத்து ஓடிட்டு இருக்குங்க. குருவின் சகாப்தம் இங்க 5000 வருடம் பழமையானதா இருக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய தலவிருட்சமாவே காட்சி கொடுக்குதுங்க. யாரெல்லாம் தன்னுடைய விருட்சத்தை இப்படியும் தன் மூலத்திலிருந்து வெளிப்படுத்தலாம், இதிலிருந்து எப்பேற்பட்ட இடத்துக்கும் தன்னுடைய நாத ஒளியை பரப்பலாம்னு நினைக்கும் பொழுதெல்லாம் தன் குருவையே காட்டின இந்த ஸ்தலத்துக்கு குருநாதர் சொன்ன ஒரே ஒரு பெயரு பெரும்பேர் கண்டிகை அப்படின்ற பேரை சுட்டினாராங்க. கண்டிகைனா எல்லாரும் எதை நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ இல்லையா தெரியலங்க. உங்களுடைய வாத பிண்டிகையில 3 மலங்களை கழிக்கணும், 3000 பிரபந்தங்களை முடிக்கணும், 6000 கோமணங்களை கட்டணும்னு சொல்லுவாங்களாங்க. இந்த வார்த்தை புதுசா வேணா இருக்கலாங்க. ஒரு சீடர் ஒரு குரு, இதுல 2 ஸ்தலங்கள்ல 3000 மடங்கு எந்த ஸ்தலங்களை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதனுடைய அடிப்படை தத்துவம் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு இவரே முழு பொறுப்பாளியா இருந்து குருவின் முழு ஆகமங்களும் செய்து கொடுத்த குருவின் உச்சதானம் தான் இங்க பெரும்பேர் கண்டிகைங்கிற பெயரிலேயே சுட்டப்பட்டிருக்குங்க. குருவுடைய சீடரா தான் தோன்றிய சீடர் பெயர்ல குருவுக்கு தெற்கு வாசலை கொடுத்து தன் சீடனையும் தெற்கு வாசல் அமர வச்சு தன்னுடைய சீட பத்தினியும் அதே தடுத்தாட்கொண்ட நாயகின்ற பேர்ல தெற்கு நோக்கி கோபுர வாசல் அமைச்ச ஒரே ஒரு ஸ்தலம் இந்த பெரும்பேர் கண்டிகைங்க. 3000 பிரதமங்களுக்கு பறிட்டு மீண்டும் ஒருட்டு யாருக்கெல்லாம் இந்த அவதாரங்கள் எடுக்கணும், அந்த அவதாரத்தின் அதிபதியாகும் தகுதி வேணுங்கிறதுக்கும் இவங்களுடைய ஞான பீடத்துக்கு 3 பெண் துறவிகள் தேவைப்பட்டாங்களாங்க. முதலாம் பெண் துறவிய வடக்கு நோக்கியும், இரண்டாம் பெண் துறவிய கிழக்கு நோக்கியும், மூன்றாவது ஆதி துறவியா இருக்கணும். ஒரு பெண்ணை தன் திசையிலேயே அமர வைக்கணும்னு ஆசைப்பட்ட குருநாதர் அவளுக்கு பெயரையும் சூட்டி அதனுடைய பெயரின் அடிப்படை தத்துவம் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு 3000 பிரதமங்களை படிச்சு காட்டினாராங்க. படிச்சு காட்டின ஒவ்வொரு சூழலையும் தன் அடிப்படை தத்துவம் எதுங்கிறதுக்கு குருவின் பிரதான வாயிலிருந்து தான் அவங்க முழுமைப்படுத்தணும். அந்த ஆதி நந்தியா அப்பெண்ணே இருந்தானா அவளுக்கும் அதே பீடத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக மிகப்பெரிய சாகாம்சம் ஒண்ணு நடத்தினாராங்க. இப்பெல்லாம் சாகாவரம் பெற்றவர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்றதுக்கு ஒரு புது சுவடே சொல்லலாங்க. இவங்க சாகாவரம் கொடுக்கறதுல உச்சதானத்தையே கொடுத்தவங்கன்னு சொல்லலாங்க. ஆதி பிரகடனம்னு சொல்லுவாங்க. இந்த ஆதி பிரகடனம்னா என்னன்னு யாருக்கும் தெரியாதுங்க. உலகத்தை ஆள வேண்டும், உச்சதானத்தில் உணர வேண்டும், இந்த பிரபஞ்சம்னு ஒண்ணு இருக்குன்னா அதுவும் இவங்களுடைய பாதத்துக்கு கீழே தான் இருக்கணுங்கிறத இவங்க முழுநிலை படிப்பாளியா இருந்து இங்க பல பாடசாலைகளை அமைச்சாங்களாங்க. பாடசாலையில யாருக்கெல்லாம் முக்கிய யுக்தி கிடைக்கணுமோ அந்த யுக்தியை 3 மடங்காக்கி அதுல ஒரு யுக்தி மட்டும் உங்களுடைய உலக்கையில இருக்கணும், மீதி அனைத்தையும் ஆசன பீடருக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்ட எந்த சீடருக்கும் இந்த பீடத்தை உறுதியாக்கி கொடுக்கலாம்னு சொல்லி ஏகோபித்த வரவேற்பு கொடுத்தாங்களாங்க. அப்படி ஏகோபித்த வரவேற்பு கொடுத்த ஒரு ஸ்தலத்துல யாருக்காக இந்த பீடம் அமைக்கணும்னு நினைச்சாரோ அந்த குருவையே இந்த இடத்துல தலவிருட்சமா அமைக்கணும் அமைச்ச ஒரு முக்கியமான பீடம் தான் இந்த பெரும்பேர் கண்டிகைங்க. வரலாறு மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையின் தத்துவத்தை 2 மடங்காக்கியிருக்காங்க. உளமாற சொல்லலாங்க. உயரிய வகையில குரு பிரதான வாயில இருக்காரு. சீடர்களை தெற்கு வாசல்ல இருந்து மேற்கு வாசல் நோக்கியும் அமர வச்சிருக்காரு. வாழ்க்கையின் தத்துவத்துல தன்னுடைய சீடன் 3ஆம் நிலையிலிருந்து 6ஆம் நிலை வரைக்கும் முழுமையா குடிபெற வச்ச கோயில்னா இந்த ஸ்தலமா அறிவிக்கலாங்க. சுமார் 3500ல இருந்து 6500 வருடங்கள் வரைக்கும் இந்த கோவிலுக்காக கணிக்கலாங்க. ஏன் இந்த கோயிலை இத்தனை வருடங்கள் கணிக்கிறோம்னா, ஒவ்வொரு பிறவி எடுக்கும் பொழுதெல்லாம் தன் குருநாதர் எங்க பிறந்தார்ன்றத அதிசயமாக வைத்து இங்கிருந்து அவர் எடுத்து சென்ற ஒரே ஒரு விஷயம் தானம், தர்மம். இவ்வுலகத்தின் மாபெரும் பிரபலர்கள் எப்படியெல்லாம் பிறப்படுத்தார்கள், இவை அனைத்தையுமே ஊற்றெடுத்த ஒரே ஒரு வரிசையில இவர் சொல்லணும்னு ஆசைப்பட்டாருன்னா அந்த அதிசயம் எதுனா, இவரிடமிருந்து எந்த ஒரு பொருள் கொடுக்கப்பட்டாலும் மீண்டும் அந்த பொருள் மும்மடங்கா பெருக்கெடுத்துருமாங்க. நீங்க இந்த ஸ்தலத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டாலும் சரிங்க, இல்ல இந்த ஸ்தலத்துல இருந்து நீங்க யாரையாச்சும் முக்கியமான ஞானம் கிடைக்கணும், அதாவது குருவின் முழு பத்தினியா இருக்கணும், முழு பாடகசாலையின் முழு சீடனா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நோக்கி இங்க பயணிச்சீங்கன்னா உங்களுக்கு 3 விரதங்கள் எடுக்கணுங்க. முதல் விரதமா உங்களை சார்ந்த ஞானம் எதுவுமே உங்களுக்கானதல்ல, இந்த உலகம் சார்ந்ததுன்னு சொல்லணும். இரண்டாவது பணி அல்லது சேவை, இந்த இரண்டையும் சரிவர செய்யற ஒரு சீடனுக்கும் சீடர்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய முழு பாத்தியதையா இருக்கணும். ஆகமம் செய்யப்பட்டவங்கள 6 விரதங்களை முடிச்சவங்களா இருந்தா மட்டும்தான் இந்த கோவிலுக்கு இரண்டாவது படித்துறையை அமைக்க முடியுங்க. அதாவது 7 அல்லது 8, இந்த வார்த்தையை மீண்டும் ஒரு முறை சொல்றேங்க. 7 அல்லது 8ன்ற வார்த்தைக்குள்ள இருக்கிற முக்கிய ஞானங்கள்ல 3000 கிரதங்களை சரியா முடிக்கிற ஒரு சீடருக்கு மட்டும்தான் இங்க பெண் வேடமிட்டு ஆதி நிலையிலிருந்து ஆமண நிலைகள் 6மே முழுமையா கொடுக்கப்படுங்க. அம்மாவை ரணபத்ரகாளின்னு இருக்காங்க, கனகதுர்கான்னு இருக்காங்க, இன்னும் தடுத்தாட்கொண்ட நாயகி அப்படின்ற பேர்ல இருக்கிறாங்க. ஒரு சீடனை மட்டும் இன்னும் உச்சத்துக்கு கொண்டு போனங்கிறதுக்காகத்தான் அவருக்கு ஆதி பீடத்திலேயே தான் தோன்றியசுரன்ற பேரையும் அவரிடமிருந்து 2 சங்குகள் கொடுக்கப்பட்டதாங்க. அது சாதாரண சங்கு இல்லைங்க, நாதருடைய முழு சங்கையும் இவ்வுலகிற்கே ஊட்டெடுக்க வைக்கக்கூடிய தகுதி யாருக்கு கொடுக்கணும்னு நினைச்சாரோ அது அப்படியே வருகின்ற சமுதாயத்துக்கும் அடுத்து வர சந்ததிக்கும் முழு ஈடு கொடுக்கும் சக்தியையும் அதனால் ஏற்படக்கூடிய விழுதங்களையும் முழுமையா கொடுக்கக்கூடிய ஆவண விழுதா இருக்கணும்னு ஆசைப்பட்டாராங்க. இத இன்னும் கூட ஒரு முறை நாங்க பல பரீட்சைக்கு எடுத்துக்கொள்ள ஆசைப்படுறோங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்து இது போல உங்களுடைய துறவர நிலையிலிருந்து வாழ்க்கையின் நிலையை உயர்த்திய உங்க குருநாதரை எப்படியெல்லாம் நீங்க பிரசித்தி பெற வைக்கணும்னு நினைச்சீங்களோ அதனுடைய அடிப்படை தத்துவத்துல 7 அல்லது 8வது, அதாவது உங்களுடைய வாகை பிரண்டைன்னு சொல்லுவாங்க. இது உங்களுடைய அதிசய பிறவின்னு கூட சொல்லலாங்க. எந்த ஒரு மனிதன் பிறந்து அவனுடைய இறக்கும் தருவாய்க்குள் 8லிருந்து 7 நிலைகளை கடக்கும் பொழுது அவனுடைய மறு பலிபீடமாய் இருக்கின்ற குருநாதரை மீண்டும் அணுகும் பொழுது அவனுடைய உச்சதானத்தில் குருவின் வாயிலில் யார் தென்படுகின்றார்களோ அவர்களுக்கு இந்த ஆகமம் செய்யப்பட்ட அருந்ததிகளை முழுமையா கிடைக்குமாங்க. சொர்க்கவாசல அருமையா திறந்த இத அச்சிரப்பாக்கம் அருகாமையில் இருக்கிற பெரும்பேர் கண்டிகைன்னு சொல்லிட்டு இருக்கோங்க. இந்த அச்சு இரு பாகம் அப்படின்னு சொல்ற அந்த ஊருக்கும் அந்த ஸ்தலத்துக்கும் இவங்க தாங்க மூத்த குரு. இவங்களை தவிர வேற யாரும் அங்க இருக்கிறவங்களுக்கு இளையவரும் இல்ல, அவங்களையே உரு கொடுத்த முக்கிய ஸ்தலர்னா இவங்களை தான் குறிப்பிடலாங்க. கனக சுப்புரத்னமா இருந்திருக்கிறாங்க. கானக வேள்விய முழுமையா முடிச்சிருக்காங்க. வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லி இந்த உச்ச நிலையில, அதாவது அருகாமையில இவங்களுக்கு எதிர் திசையில மலையில உச்ச நிலையில இருக்கிற முருகர் கோவில தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களே இவங்களுக்கு சீடரா இருந்து அடிபணிந்து ஆதி சேவை செய்ததால குரு தன் சீடரை 4வது கட்ட சீடன் என்ற பதிப்புல ஆதி உச்சநிலைக்கு கொண்டு அங்கேயும் அரும்பாடு பட்டாராங்க. பட்டது போதும், இனியும் உன்னுடைய நிலையிலிருந்து நீ மேற்கொண்டு வந்த வினத்தை அனைத்தையும் முழுமையாக்கிக்கலாம்னு சொல்லி குருவின் பிரதான வாயில்ல மீண்டும் ஒரு தரமான விஷயத்தை செய்யணும்னு சொல்லி ஆகமம் செய்த 60 சீடர்கள்ல முதல் நிலையில் இருக்க ஒரு சீடனையும் இரண்டாவது அதே நிலையில் ஒரு சீடனை உருவாக்கும் பட்சத்தில் உன் நிலை எதுவோ அதே நிலையில் அவனையும் உருவாக்கி காட்டு. அந்த பந்தம் எப்பேற்பட்டதா இருக்கின்றதோ அந்த பந்தத்திற்கு அருபந்தம் என்று பெயரை சூட்டி அச்சுவை 4 பாகமாக்கி முதல் பாகத்தில் உன்னையும் இரண்டாவது பாகத்தில் உன் சீடனையும் அமர வைத்து முழு ஆலயத்தில் யாரை நீ வழிபடுகின்றாயோ உன்னுடைய ஆலய தரிசனத்தில் நீ முதன்மை அடைவாய்ன்னு சொல்லி அச்சிறு பாகமாய் ஆனந்த ரூபமாய் 2 பாகமா பிரிச்சு காட்டினாராங்க. ஒண்ணு தன்னுடைய வாயில் எதுன்றது தெரியாம குருவின் வாயில தான் இன்னைக்கு எல்லாரும் நுழைஞ்சுக்கிட்டு இருக்காங்கங்க. ஆனந்த மண்டபமும் முழுமையா இருக்கு, அரும்பேர் காட்சியும் முழுமையா இருக்கு, வேர்க்கடலைய முழுமையா உடைச்சிருக்காங்க. குரு பீடத்துல இன்னும் உயிரோட்டமா இருக்கிறாருங்க. 8ஆம் நூல்ல வென்று வேள்வியை முழுமையா நடத்த குருநாதருக்கு இது போல சான்றுகள் இன்றும் அழியாம இடமா இருக்கின்றங்க. இந்த தலவிருட்சத்துக்கு 4000 மடங்கு உச்சவாசல திறக்கிற ஒரே ஒரு குருநாதர் யாருன்னா எங்களுடைய குருநாதர். 7ஆம் குலைய முழுமையா உடைச்சு உயரிய நாதம் கொடுத்த குரு தவசுதநாதருங்கிறதையும் இந்த இடத்துல நாங்க பயிரிட விரும்புறோங்க. கடலை போல ஆற்றாற்று வெள்ளம் எப்படி வந்தாலும் சரிங்க, இந்த விருட்சம் ஒரு காலமும் கொஞ்சம் கூட அசராது. இன்று வரை 4800ல இருந்து 5000 வருடங்கள் வரை முழுமையா கணிக்கப்பட்டு அப்படியே அசராம இருக்காங்கங்க. வாயில் கதவு பெரிய வகதா இருக்குங்க. தேயாத ஒரு மணி மண்டபம் 3 கடல்களை முழுமையா ஆட்சி செஞ்சிருக்காங்க. உச்சவாசலில் இது போல யாரெல்லாம் உயரிய நாதம் அடைந்தார்களோ அவர்களுக்காக எங்களுடைய உச்சக்கட்ட சகாப்தத்தில் என்றும் மாறாது அவர்களே எங்களுடைய நாத நாயகர்கள். அவர்களின்றி நாங்கள் இல்லை, எங்கள் குருவின்றி எதுவும் இல்லை என்று சொல்லும் ஒவ்வொரு தருணத்திலும் உச்ச நாயகரான எங்கள் குருநாதருக்கு மூன்றாம் படிநிலையிலிருந்து என்றும் குருவே நமஸ்காரம்னு சொல்றேங்க. இதுவும் ஒரு நாடகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருந்தாலும் மீண்டும் ஒரு அதிபதியாகும் தகுதியிலிருந்து யாரெல்லாம் எங்கள் குருவை நோக்கி பயணிக்கிறீங்களோ அவர்கள் அனைவருக்குமே இனி வெற்றியே உங்களுக்கான நிஜமாகட்டும், உங்களுடைய ஆதியே உங்களுடைய குருவாகட்டும்னு சொல்லி முடிச்சுக்கிறோங்க. அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.